எட்டாம் பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று. எல்லோரும் வந்து அழைக்கும்படி கிருஷ்ணனாலே வேண்டற்பாடுடையாள் ஒருத்தியை துயில் எழுப்புகிறார்கள். வேண்டற்பாடு வல்லப்பியம், வசீகரிக்கிறாள் ஒருத்தி, விரும்பப்படுமவள் ஒருத்தி என்றுமாம். பாடல்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவென்றாராய்ந்து அருள் ஏலோரெம்பாவாய். தேவாதி தேவனைச் சென்று சேவித்தாள் ஆவென்று ஆராய்ந்து அருள்.
விளக்கப் பொருள். கோதுகலமுடைய என்றதால் தொல்புகழ் வில்லிபுத்தூர் என்னும் திவ்ய தேசத்திலே திரு அவதாரம் செய்தருளிய வேயர் புகழ் விட்டு சித்தரை குறிக்கிறது என்பது கருத்து. புள் அரையன் நாராயணன் மூர்த்தி கேசவன் தேவாதி தேவனை சென்று நாம் கோயிலில் சேவித்தால் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளும். கிழக்கு வெளுத்தாலும் கிடந்து உறங்கக் கடவையோ எழுந்திராய் என்கிறார்கள். புள் சிலம்பின காலத்துக்கும் கீசு கேசு என்று பேசி பேசின காலத்துக்கும் கடந்து கிழக்கு வெளுத்தாயிற்று என்ன, உங்களில் யாரேனும் அத்திக்கை பார்க்கையாலே உங்கள் முகத்தின் ஒளி பிரதிபலித்ததாலே கிழக்கு வெளுத்ததாகியிருக்கிறது. இவர்கள் தாம் திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் ஆயிற்றே. போது புலர்ந்ததற்கு வேறு அடையாளம் உண்டோ என்ன? எருமை சிறுவீடு மேய்ந்தனகான்.
எருமைகள் பனிப்புல் மேய்வதற்காக காலத்திலே இட்டு வயல்களிலே பறந்தனகாண். திருநந்தகோபருக்கு முத்திரமும் உண்டே என்றது கரப்பனவும் மறுத்தனவும் சினையாக இருப்பனவும் சரி. அவை பனிப்புல் மேய்ந்தால் நமக்கு நட்டம் என்ன? அவற்றின் பின்னே கிருஷ்ணன் போம், பின் யாரை காண்பது? எழுந்திராய் என்ன? உங்கள் முகத்தின் ஒளியைக் கொண்டு இருள் கரைந்து போகிறது, அவ்வளவே. சாதுக்கள் முன்னே அந்தகாரம் நில்லாதிரே. ஸ்ரீ ஆண்டாள் சிறுவீடு வாசி அறியும்படி என் மேட்டிள மேதிகள் தலைவிடும் ஆயர்கள் என்று இவர்தம் திருத்தகப்பனார் எம்பெருமானை எழுப்பினாள். இவள் இவர்களை இப்படி எழுப்புகிறாள். அருணோதயத்துக்கு அஞ்சி இருள் சிதறிப் போயிற்று என்றும், ஆம், நாங்கள் பிரமித்தோம் ஆகிடுக. நீ விடிந்ததில்லை என்று எங்கண் அறிந்தாய் என்ன? இந்த பஞ்சலட்சம் குடியில் உங்களை ஒழிய யாரும் எழுந்திராமையாலே என்ன? உன்னை ஒழிந்தார் எல்லாரும் ஆற்றாமையால் போனார்கள், நீயே எழுப்பக் கிடந்தாய். நான் இனி எங்கே போக? அவர்கள் போனார்களாகில் என்ன? செய்யாதன செய்யோம் என்று முன்னம் நம்முடைய நோன்பின் மேன்மையை உணர்த்தி நீ வரவில்லை என்று அவர்கள் போகாதபடி தடுத்து உன் வாசலிலே வந்து எழுப்பினோம் என்ன? பெருகைக்கு நிலை பெற்று நின்றோம். எல்லாருக்கும் கிருஷ்ணனோட்டை உறவு ஒத்திருக்க நீங்கள் என் பக்கல் கருணையராய் வந்தோம் என்று சொல்லக் கடவிகளோ என்ன? உன்னை முன்னிட்டு கொண்டு செல்ல கிருஷ்ணன் அருள் உண்டென்னும்படி அதனாலே அவனாலே கொண்ட கொண்டாடப்படுபவளாயிற்றே. பத்தினித்துவம் எல்லாருக்கும் சமானமாக இருக்க என்னை கொண்டாடினவன் உங்களை கொண்டாட மாட்டானோ என்ன? நீ கிருஷ்ண வல்லபை அன்றோ? நீ அவனோட்டை உறவினாலே எங்களுக்கு நல்லையாய் இருப்புதி. ஆகையாலே அவனிலும் அடியவரை உகக்கும் என்னும் வேண்டற்பாடு உடைய நீ அன்றே. பெண்மையின் இலக்கணம் உடையவள் நிருபாதிக பெண் தன்மையள், பாரதந்திரிய பரகாஷ்டை உடையவளன்றே. இப்போது எழுந்திராவிட்டால் அவையெல்லாம் இல்லை என்றாகிடும் கிடாய். பெண்ணின் வருத்தம் அறியாதவனைப் போலன்றிக்கே அறிய கடவ நீ கிடக்கக் கடவையோ? முளையெழுந்தார்படி மோவாய் எழுந்தார்க்குத் தெரியாதிரே என்று பட்டர் ஒரு பிறவி எடுத்து பிறந்து அறிய வேணும் அதுக்கு என்பர். புறப்பட்டு எங்கள் திரளில் கலக்கக் கடவையோ? நாங்கள் துயிலெழுப்ப எழுந்தாய் என்ற ஏற்றத்தை பெருமையை எங்களுக்குத் தாராய்.
எழுந்தால் செய்யப்போவது என் என்ன? இதற்கு முன்பு நாம் பெற்ற செல்வம் போலேயோ இப்போது நாம் பெறப்போகின்ற செல்வம்? முன்பு கிருஷ்ணன் கிடாய் பெண்கள் கிடாய் என்று தனித்தனியாக நாட்டாருக்கு தெரிய நாட்டார் செய்தாற் போலே அல்லாமல் தெரியாதபடி நெஞ்சிலே கிருஷ்ணனை அனுபவித்து அந்த அனுபவம் புற உலகுக்கு கசியாதபடி அடக்கிப் போந்தோம். இப்போது நாட்டார் தாங்களே அனுமதி கொடுத்ததாலே வாய்க்கால் வெட்டி கங்கும் கரையும் அறப்பெருகுகிற கிருஷ்ணகுண அனுபவ இன்பத்துக்கு அணை வெட்டிவிட்டு கிருஷ்ண குணங்களை நாம் வாயார பாடக் கடவோம். பறை கொள்ளுவது வரம் பலன். நாட்டாருக்கு நோன்பு, நமக்கு தேவாதி தேவனை சேவித்தாலே பலன். எதை பாடுவது என்ன? கிருஷ்ணனானவன் அதிமானுடச் செயல்களை வீர சரிதங்களை நமக்காக கேசியை பிளந்து நம்மையும் தன்னையும் தடுப்பாரைக் கெடுத்தவனை நாம் அவனைக் கிட்டி அனுபவிப்பதற்கு வாய்ப்பாக இடையிலே வன்னியம் அறுத்த ஆண் பிள்ளையை பாடக்கடவோம். அயர்வு அரும் அமரர்கள் அதிபதி ஆக இருக்கும் அவனை பெரிய மேன்மையை உடையவனாய் இருக்கும் அவன் வடமதுரையிலே போய் குவலயாபீடமாகிற யானை மல்லர்களாகிற சாணூர முட்டிகரை அழித்து படைவீட்டில் பெண் பிள்ளைகளோட்டை பழக்கத்தாலே பெரிய விதக்தனானவன் இடக்கையும் வலக்கையும் அறியாத நம் பக்கலில் வரக்கூடுமோ என்ன? விரகம் தின்று குறை கொள்ளியான நம் சரீரத்தை அவன் கண்டு புண்படும்படி அவன் இருந்த இடத்தே செல்லக் கடவோம். அவன் வேண்டற்பாட்டிலே இருக்கிறோம் என்னில் அவன் வர வசதியாக நாம் சென்று சேவிக்கும். இவர்கள் சொல்லுவது செல்லுவது அவனுக்கு அதிகம் என்றே இருப்பது. நம்மாலே பேறு என்று நாம் வரப்பார்த்திருக்கும் அவர்கள் நாமிருந்த இடத்தே வந்து இவர்கள் செல்லாமையாலிரே என்று மனம் கரைந்து இறங்கி நமக்கு உகந்து ஆ ஆ என நெகிழ்ந்து ஆராய்ந்தே அருளும் நமக்கு பலம் எது என்று துயர் அடி சுட சுடர் அடி ஆனது அருளினாலே அருளின பின்னாலே என் எண்ணக் கடவதிரே. இவர்கள் தாம் விரகதாபத்தில் இருந்தார் இல்லை, அவனே அதிகன். அதில் ஆதலின் ஆராயும் அருளும் வெளுக்கும் துயர் நீக்கும் சுடர் பெறும் தேவாதி தேவன் திருவடிகள் ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளும் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் ஏலோர் எம்பாவாய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்காய் திருவே என்று சமர்ப்பிக்கிறார்கள்.